Hi guys, welcome back to our channel SKI Explorers. இது ஒரு family travel vlog. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் shivamoggaல இருக்க zoo. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட். ஆல்ரெடி நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துருப்பீங்க, lion safari and tiger safari. அதை முடிச்சுட்டு நாங்கள் நேராக zoo உள்ளே போயிட்டோம். zoo என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய மான் கொம்பெல்லாம் டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கரடி பொம்மை, கரடியோட தோல் எடுத்து அதுலேயே பொம்மை செஞ்சு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கவே ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. எங்கள் பசங்க பார்த்தோன்னே பயந்துட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு left hand side and right hand side ரெண்டு சைட்லேயுமே கண்ணாடி போட்டு பறவைங்க, உடும்பு இந்த மாதிரி நிறைய animals எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து போனீங்கன்னா கருப்பு அன்னப்பறவை, முதலை, கரடி இந்த மாதிரி மிருகம் எல்லாம் வச்சுருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோவில் அப்படி என்னதான் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா புலி, சிங்கம், சிறுத்தை இதெல்லாம் ரொம்ப க்ளோஸ்அப்பில் பார்த்தோம். எஸ்பெஷலி அந்த சிங்கத்தோட ஃபேஸ் டு ஃபேஸ் ஒரு பயங்கரமான என்கவுண்டர். அந்த ஒரு மரண பயத்தை காட்டுச்சுன்னா அந்த சிங்கம் எனக்கு காட்டுச்சு. நாங்கள் ஜூவோட பாதி தூரம் ரீச் ஆகிட்டோம். எங்களை சுற்றி யாருமே இல்லை, பயங்கர லோன்லியாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு tiger, அது பார்த்தீங்கன்னா tiger என்க்ளோசர் தனியாக உள்ளேருந்து நடந்து வந்தது. பார்த்தோன்னே ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அது பாட்டுன்னு வாக்கிங் போயிட்டு இருந்தது. பக்கத்துலேயே போய் நின்று கொஞ்சம் செல்ஃபி வீடியோலாம் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. இவ்வளோ கிட்ட எந்த டைகரையும் பார்த்ததில்ல, சஃபாரி போகும்போது கூட பார்த்ததில்ல. இந்த ஜூவில் அவ்வளோ கிட்ட இருந்தது. ஒரே ஒரு கண்ணாடி டிஸ்பிளே தான். ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இது இந்த ஜூவில். ஒரு 5 to 10 minutes தான் இருக்கும். இந்த புலி அங்கேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கர்ஜிக்கிற சவுண்டு, பார்த்தீங்கன்னா அது ஒரு சிங்கத்தோட sound.
சிவா வருது. Siva Siva come come.
வந்துடும், வா வா வா, அப்படியே சேஸ் பண்ணிட்டாரு. அவர் கத்துது, வரோம் வரோம். அங்கே.
சிங்கத்தோட கர்ஜனை இவ்வளோ கிட்ட இருந்து கேட்டதில்ல, பார்த்ததும் இல்லை. அதை பார்த்தோன்னே ஒரு பயங்கரமான ஒரு பயம் வந்துடுச்சு எனக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியல. கேமராவை தூக்கிட்டு குடுகுடுன்னு பக்கத்தில் ஓடி போய் நின்னேன். பார்க்குறதுக்கு என்னவோ சின்னதாக தான் தெரியுது வீடியோவில். ஆனால் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சிங்கம். ரொம்ப பயமாக இருந்தது. வெறும் கண்ணாடி தான் எனக்கும் அந்த சிங்கத்துக்கு நடுவில் ஒரே ஒரு கண்ணாடி தான். அந்த சிங்கம் ஓங்கி ஒரு அடி அடிச்சதுன்னா அந்த கண்ணாடி உடஞ்சிரும். ஆனாலும் தைரியத்தை வர வச்சுட்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அந்த சிங்கத்துக்கு சரியான பசி போல இருக்குது. அது என்னை விடவே இல்லை. எப்படியாவது என்னை கடிச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு கண்ணாடியை போட்டு பெராண்டிட்டே இருந்தது. அது ஒரு அடி அடிச்சதுன்னா கண்டிப்பாக அந்த கண்ணாடி உடஞ்சிரும் போல இருக்குது. அந்த மாதிரி இருந்தது. எனக்கு பயங்கர பயம். அந்த கண்ணோட சிங்கத்தோட கண்ணில் ஒரு வெறி இருந்தது பாருங்க. அது என்னை உத்து பார்க்கும்போது அடி வயிறெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த சிங்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேருக்கு நேர் பார்க்கும்போது அது நம்மளை உத்து பார்க்குது. நம்ம திரும்பினோன்னே அது பேக்ல இருந்து வந்து தான் பாயுது. அதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு 10 நிமிஷம் இருக்குங்க, என்னை அது விடவே இல்லை. அது பார்த்தீங்கன்னா நாக்கெல்லாம் வந்து மூக்குக்குள்ளே விட்டுட்டு பயங்கரமாக ருசி பார்க்குற மாதிரியே பண்ணிட்டு இருந்தது. எனக்கு உண்மையாலுமே அடி வயிறெல்லாம் கலங்கிட்டு தான் இருந்தது. வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நான் காட்டிக்கல. ரொம்ப ரொம்ப பயந்துட்டேன். அந்த வீடியோ எடுத்து முடிக்கும் போது எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது பாருங்க. அது என்ன என்னால் எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. அந்த சிங்கமும் என்னை விடுற மாதிரியே தெரியல. அந்த சிங்கத்தோட விடாமுயற்சிக்கு ஒரு பெரிய சல்யூட். இந்த ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு கொடுத்த இந்த சிங்கத்துக்காக ஒரு லைக்கை போடுங்க. பாவங்க அந்த சிங்கம். அப்புறம் நிறைய பேர் வந்துட்டாங்க.
யாரை பாக்குது கிட்டு?
அதுவே புரிஞ்சுக்கிச்சு, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, இங்கே கண்ணாடி இருக்குன்னு சொல்லிட்டு அது பாட்டுன்னு அமைதியாக கம்முன்னு பின்னாடி திரும்பி போயிடுச்சு.
போ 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 போ, go sit down. Sit down.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ். இன்னும் ஒரு பெரிய சிறுத்தை சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. திடீர்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருந்தது. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கருஞ்சிறுத்தை இருந்தது. அந்த கருஞ்சிறுத்தை ரொம்ப தூரத்தில் இருந்ததுனால வீடியோவில் கேப்சர் ஆகலை. ஆனால் இந்த சிறுத்தை ரொம்ப கிட்ட இருந்தது எங்களுக்கு. எங்கள் பசங்க சித்துவும் கேட்டுவும் பயங்கர ஹாப்பி ஆகிட்டானுங்க. பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. அவங்களோட சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்லை. எல்லாரும் கண்டிப்பாக இந்த ஜூக்கு வந்து ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய zoo இது. இந்த சிறுத்தை முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஹிப்போபோட்டாமஸ் இருக்கும், ஈமு கோழிங்கெல்லாம் இருக்கும், ஆஸ்ட்ரிச் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே டவுன் நீங்கள் நடந்து போனீங்கன்னா வழியிலேயே ஏகப்பட்ட குரங்கு இருக்கும். நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கையில் எது இருந்தாலும் எடுத்து பேக்குள்ளே வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பிடுங்கிடும். குரங்குங்க சண்டை வேற போட்டுருந்து. அதோட பார்த்தீங்கன்னா எக்ஸிட் வந்துடும். எக்ஸிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஃபி ஷாப் இருக்கும். அந்த இடத்துலேயே ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்பாங்க, டாய்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. எதிர்க்கவே ஒரு சில்ட்ரன்ஸ் park வேறு இருக்குது.
Sidhu, Sidhu.
நீங்கள் அங்கே பசங்களை கூட்டின்னு போய் கொஞ்ச நேரம் போய் விளையாடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். அது முடிச்சிங்கன்னா நேராக அதோட மெயின் எக்ஸிட் தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். Thank you very much for வாட்சிங். Thank you. Bye bye. See you in the next video.